Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நாலு ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. தென்னந்தோப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து காப்புக்கு வர்ற ஸ்டேஜில் இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம், நல்ல ஒரு பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு கண்ணும் கூட பாடுவாசி இல்லாமல் எல்லாமே வந்து சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. இரநூத்தி எண்பது தென்னை மரங்கள் வந்து வந்துடுதுங்க. கரெக்டாக வீடும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கன்னி மூலையில் வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு பெட்ரூம், கிச்சன், ஹாலு எல்லாமே வந்து இப்போ தான் வந்து புதுசாக கட்டின வீடு. பெயிண்ட்டு கூட இனி பண்ணலைங்க. நீங்கள் வாங்கி பெயிண்ட் மட்டும் அப்படியே நீங்கள் மாற்றிட்டிங்கன்னா போதும். அதாவது நிறைய பேர் வந்து வெளியூர்லேருந்து இங்கேயே வந்து செட்டில் ஆகணும்னு நிறைய வந்து கேட்டிருக்கீங்க. அந்த பையலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா அட்ஜாயின்லேயே அந்த ஊருங்க. அதாவது கட் ரோடு, தார் ரோடு, ரோடு ஒட்டியே வந்து பார்த்திங்கன்னா நேர் ஆப்போசிட்டில் வந்து அட்ஜாயின்லேயே வந்து ஊர், ஊரடிக்கான அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பின்னும் பிறகு இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகும், சைட் பர்பஸ்க்கும் இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக ஆகுங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு ப்ராப்பர்ட்டி. அது வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துக்கு வந்து கன்னி மூலையில் வீடு, ஜல மூலையில் போருங்க. கிழக்கு சரிவான பூமி, சுத்தமான செம்மண் பூமிங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியில் ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. நம்ம சொன்ன போர் வந்து இதானுங்க. சப்பு நல்ல வாட்டர் சோர்ஸுங்க. நீங்கள் வரும்பொழுது செக் பண்ணியே வந்து நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாமுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்க்குறோம். லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லொக்கேஷனில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா போர்லேருந்து அதாவது படுதா தொட்டிகளை விட்டு பாய்ச்சிட்டு இருக்காங்க. நம்ம வாங்கணும் அப்படின்னா ரிங்கு தொட்டி மட்டும் ஒன்று கட்டி நம்ம தண்ணி அதில் மாற்றி அப்படியே நம்ம ட்ரிப் மூலிமா பாய்ச்ச போதுமுங்க. ட்ரிப்பெல்லாம் வந்து ஏற்கனவே இருக்குது. நம்ம தொட்டியில் ரிங்கு தொட்டி கட்டி அதுலேருந்து கனெக்ஷன் மாற்றி கொடுத்தா போதும். எல்லாமே வந்து இந்த ப்ராப்பர்ட்டியில் ப்ளஸ்ஸாக தான் இருக்குதுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சியிலேருந்து ஆலியார் வரக்கூடிய ரோடு, அந்த ரோட்டிலேருந்து கொஞ்சம் வந்தால் அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாமுங்க. பொள்ளாச்சியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பதினேழு கிலோமீட்டரில் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. நேர் எதுக்கால தெரியுது பூராமே ஊருங்க. கட் ரோடு, தார் ரோடு, அந்த ரோடு பேஸில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சி வீட்டோட இந்த ஒரு ப்ராப்பர்ட்டின்னு நினச்சிக்க வேண்டாமுங்க. ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி வந்து வீட்டோட வந்திருக்குது. உங்களுக்கு எந்த ஏரியாவில் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாமுங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. ஊரடிக்காடாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பின்னும் பிறகு நல்ல ப்ராப்பர்ட்டி அமையுங்க. பாருங்கள், கால் பண்ணுங்கள்.